சென்னையில் பயணி ஒருவர் தவறவிட்ட பணம், சான்றிதழ்களுடன் கூடிய பையை ஆட்டோ ஓட்டுநர் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கத்தை சேர்ந்த செல்வம் என்பவரின் ஆட்டோவில் ஏறிய பயணி பையை மறந்து வைத்துவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து ஆதார் அட்டை மூலமாக பயணி திரிபுரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் என கண்டுபிடித்த நிலையில் கல்லூரி மூலம் தொலைபேசி எண்ணை பெற்று இளைஞரை செல்வம் தொடர்பு கொண்டுள்ளார். இதையடுத்து அந்த பையை பத்திரமாக போலீசாரிடமும் ஒப்படைத்து பாராட்டுகளையும் பெற்றுள்ளார்.
கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இல்லைவ. அந்த டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தோம், ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தோம். அவரோட நம்பரு செ செல் நம்பரு கிடையவே கிடையாது, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து அவள் படிச்சதுனால அவங்க அட்வை ஆதார் கார்டு, ஓட்டு ஐடி எடுத்து பார்த்தாங்க. இந்த சீட்டெல்லாம் பார்த்தாங்க. அந்த காலேஜில் நம்பர் பண்ணோம். அந்த ஃபோன் நம்பர் பண்ணால் அவங்க எடுக்கலை. காலையிலேயே பண்ணாங்க, எடுக்கலை. அதுக்கப்புறம் அந்த காலேஜோட பிரின்ஸ்பால் வந்து என் பொண்ணோட காலேஜ் பிரின்ஸ்பால் வந்து ஃபோனை போட்டு அந்த நம்பரை கண்டுபிடிச்சாங்க. இப்போ கண்டுபிடிச்சி இப்போது எனக்கு செல்லில் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அந்த நம்பர் தான் இப்போ நான் எடுத்து அவருக்கு ஃபோன் பண்ணேன்.